வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவில் இன்றைக்கி டெய்லரிங் கிளாஸ் வீடியோவான நெக் அட்டாச் பண்ணுறது எப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். என்னக்கா நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒரே மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும், உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணாது இல்லையா? வாங்க இப்போ நெக் அட்டாச் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிராஸில் கட் பண்ணிக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டு பீஸ் இருக்கும். பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் வேறு பீஸ்லேயும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிராஸில் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் நான் இப்போ வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். கிராஸில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த பீஸை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணணும். ஒன்றான்னா எல்லாத்தையும் ஒட்டுக்க கிடையாது, ஒவ்வொன்றா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்க பீஸை மட்டும் எடுத்து இப்படி மடித்து போட்டுக்கோங்க. நான் மடித்து போடுறது உங்களுக்கு தெளிவாக தெரியுதா என்னன்னு தெரியல. இதை பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சி இந்த மேல் பீஸ் அந்த உள் பீஸ் ரெண்டும் சமமாக வரணும். அந்த மாதிரி வச்சு மடித்து போட்டு அதுக்கு மேலே இந்த இன்னொரு எக்ஸ்ட்ரா இன்னொரு பீஸ் எடுத்து வச்சு இப்படி அட்டாச் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிசுரெல்லாம் நல்லா ஒட்ட இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த நூல் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த ஜாயிண்டை. அடுத்ததாக நம்ம மெயினாக பார்க்க போகிறது, நம்ம எப்போவுமே நெக் அட்டாச் பண்ணுறோன்னா அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொக்கி பட்டி ஐ பட்டி ரெண்டுமே இப்படி சமமாக வச்சு இந்த நெக்காண்டை வந்து சமமாக இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம நெக் அட்டாச் பண்ணணும். இந்த மாதிரி சமமாக இல்லைன்னா வந்து அதை வந்து சமமாக கட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம கொக்கி பட்டி சைடில் இந்த மாதிரி கவுத்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அட்டாச் பண்ணி வச்சுருக்கீங்களா அந்த நெக் பீஸ் எடுத்து இந்த பிசுர் சைடு இப்படி உள்ளால போகிற மாதிரி இப்படி மடித்து இங்கே மேலே வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது என்ட்ரன்ஸில் இந்த பிசுர் வந்து உள்ளால மடித்து விட்டு இந்த மாதிரி வச்சு லைட்டாக ஒரு தையல் மட்டும் போட்டுட்டு வாங்க. ஒரு தையல் அளவு விட்டு மட்டும் கரெக்டாக தையல் போட்டுட்டு வாங்க. நல்லா சமமாக வச்சு நல்லா அந்த சுருக்கெல்லாம் வராமல் சமப்படுத்தி விட்டு அப்புறமா தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக இந்த லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி அழகாக மேலால பக்கம் மடித்து விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி மடித்தோம்னா அது வந்து பைப்பிங் வைக்கிறது. சமமாக மடித்தோம்னா நம்ம டபுள் தையலோ இல்லை எம்மிங்கோ பண்ணிக்கலாம். இப்போ நான் டபுள் தையல் தான் அடிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு தையல் நல்லா ஒட்டுக்க வச்சு ஒரு தையல் அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இங்கே வந்து ஐப்பட்டியில் வந்து இங்கே ஒரு ஐ கட்டியிருப்போம். அந்த ஐ வந்து நம்ம மறையாத மாதிரி நல்லா ஒட்டுக்க தையல் அடிச்சுக்கணும்.
பாருங்கள், இப்போ நான் அந்த ஐ வந்து நான் கட்டியிருக்க ஐ வந்து மறையில நல்லா அழகாக ஒட்டுக்க தையல் அடிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி தையல் அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எம்மிங் பண்ணுறதா இருந்தால் இப்போ அப்படியே இந்த ஓரத்தில் வந்து அப்படியே எம்மிங் பண்ணிட்டு வரணும். நம்ம வந்து இப்போ எம்மிங் பண்ணலை, டபுள் தையலாக போட போகிறோம். அதனால் இந்த ஒட்டுக்கு இந்த அடுத்து தையல் அளவு விட்டு ஒரு தையல் போட்டோம்னா கரெக்டாக இந்தாண்ட பக்கம் ஒட்டுக்க வந்துடும். இப்போ தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதிலேருந்து ஒரு தையல் அளவு விட்டு ஒரு தையல் போட்டோன்னா கரெக்டாக வரும். இது வந்து டபுள் தையல். இது ரெண்டாவதாக ஒரு தையல் போட்டு வரேன் நான் இப்போது. இப்போ இந்த ஐப்பட்டி வந்து கரெக்டாக அந்த சென்டரில் உட்கார்ற மாதிரி நம்ம லாஸ்ட்டாக முடித்து எடுத்துக்கணும். பாருங்கள், இவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெக் அட்டாச் பண்ணி முடிச்சதோட சாதா ப்ளவுஸு ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக முடிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம லைனிங் ப்ளவுஸு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்த வீடியோவில் லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.